நம்ம ஈஸ்வரி அம்மா கேட்குற கேள்விக்கு எதுக்குமே வந்து சந்திரவால பதில் சொல்லவே முடியல. செமையாக வந்து வசமாக சிக்கிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா அங்கே பொங்கல் வைக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. இதை பார்த்த உடனே வந்து செமையாக கோவப்பட்டு சந்திராங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. ஐயோ, நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சே, கார்த்தி செம்மையாக வந்து சிக்க வச்சுட்டானே அப்படின்னு சொல்கிறப்ப சிவனாண்டி பாட்டப்படுறாங்க. காளியம்மா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி முத்துவேலை வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எதுவுமே பேச முடியாது, இதுக்காக தான் வேணா வேணான்னு சந்திரா வந்து சொன்னா, நம்ம தான் இது மாதிரிலாம் பண்ணிட்டோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சந்திரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, எதுக்காக நீ இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்க, என்ன சின்னத்தை இத்தனை நாளாக நீங்களும் உங்கள் புருஷனும் அடிக்கடி இந்த மாதிரி பேசிட்டு சந்திச்சுட்டுலாம் இருப்பீங்களே, அது எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் இன்றைக்கி தான் உங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு மயில்வாகனம் செம்மையாக வந்து மாட்டி விட்றாங்க அந்த இடத்துல. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஆமாம் அத்தை, எனக்கு முன்னாடியே வந்து தெரியும், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதனால தான் உங்ககிட்ட மாற்றி சொல்லி கூட்டிகிட்டு வர வேண்டியதாக போச்சு. இது இன்றைக்கி நேற்று இல்லை, இருபது வருஷமாக இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இவங்களும் ரெண்டு பேரும் ராசியாக தான் இருக்காங்க, உங்களை நம்ப வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அக்கா அவன் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன சின்னத்தை நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, சிவனாண்டி வீட்டில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த வீடு நல்லா இருக்கணும்னா உங்கள் அக்கா வீடு என்னவாகணும் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து சிக்க வைக்கும்போது அவங்களால பேசவே முடியல. என் விருப்பம் இல்லாமல் தான் இங்கே நான் வந்தேங்க்கா, எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு காளியம்மா வந்து மிரட்டினாங்கன்னு சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த சின்ன புள்ள விளையாட்டெல்லாம் வேறு யாருக்கிட்டையாவது வச்சுக்கணும். நீங்கள் ஈஸ்வரி அம்மாவை ஏமாற்ற நினைக்கிறீங்க, அது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து பார்த்தப்ப எப்படியெல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அது எல்லாத்தையும் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் அத்தை, உங்ககிட்ட எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. நீ இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் என்ன மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க. அப்போனா நம்ம வீட்டிலேருந்து இத்தனை நாளாக எல்லாமே வந்து பிரச்சனை நடந்துச்சு, அது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரா தான். உங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயத்த சைலண்ட்டாக இருந்து சத்தமே போடாமல் செஞ்சுருக்காங்களே, இது எல்லாத்துக்கும் யார் காரணம், சந்திரா தான் மயில்வாகனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி எதுவுமே வந்து பேசலை, ஏன்னா கார்த்தி என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருக்காரோ அது எல்லாத்தையும் மயில்வாகனம் வந்து செம்மையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சந்திரா கிட்ட போயிட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நான் வேணா கேள்வி கேட்கட்டுமா? வேணாண்டா, இப்போ நீ போய் கேள்வி கேட்டேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆளுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும், அதெல்லாம் தெரியக்கூடாது, அமைதியாரு. என் பொண்டாட்டி அடி வாங்குறத என்னால் பார்த்துக்கிட்டுலாம் சும்மா இருக்க முடியாது. ஏய், யாரை கேட்டு என் பொண்டாட்டியை வந்து அடிக்கிற, நான் தட்டி கேட்பேன், வாடா வா சொன்னல அத்தை, சிவனாண்டி வந்து அடித்தா கண்டிப்பாக வந்து கேட்பான்னு நான் தாலி கட்டியிருக்கேன், அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டி அடிக்க நீ யார் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க கையில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கல்ல, அதை டப்பு டப்புன்னு பானையிலலாம் வந்து படுது.
உடனே அந்த இடத்துல தள்ளி நிற்கிறாங்க சந்திரா. ஏன்க்கா இப்படியெல்லாம் வந்து கோச்சிக்கிற? நான் என்றைக்குமே உனக்கு ஆதரவாக தான் இருப்பேன். போதும் நிறுத்து. நீ இத்தனை நாளாக எனக்கு ஆதரவாக இருந்ததும் போதும், இனிமேட்டு நீ சொல்லி நடிக்கிறதும் போதும். இனிமேட்டு என் பக்கம் கூட வராத. அம்மா இல்லாத பொண்ணு அப்பா இல்லாத பொண்ணுன்னு நான் உன்னை தலைமையில தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனேனே, அதுக்கு பதிலடி நீ இப்படி தான் எனக்கு வந்து கொடுப்பியா? எனக்கு சுத்தமாக உன் மேலே நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு. நீ ஏதாவது என் கிட்டேருந்து எடுத்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், என் தங்கச்சிக்கு உரிமை இருக்குது எடுத்துக்கிறானே. ஆனால் எனக்கு எந்த குடும்பம் பிடிக்காதோ அந்த குடும்பத்தில் நீ சவகாசம் வந்து வச்சுருக்க, அவங்க தான் முக்கியம்னா இத்தனை நாளாக நம்ம குடும்பத்தில் ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு, அப்போனா அதுக்கும் உனக்கும் பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம். நான் மயில் வாகனம் சொல்கிறதையும் ரேவதி சொல்கிறதையும் கேட்காம விட்டுட்டேன். இப்போ நான் தான் வந்து உன்னை நினச்சி கோவத்தில் இருக்கேன். என்ன என் தங்கச்சி வச்சே என்னை ஜெயிக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? ஆமாண்டி, அப்படி தாண்டி முடிவு பண்ணேன். என் மருமக எப்போதும் என் சைடு தான், உன் சைடு கிடையவே கிடையாது. எதுக்காக சந்திரா ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும்போது இல்லைக்கா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறப்ப சந்திராவும் கடுப்பாயிட்டாங்க. அட ஆமாம், நான் அப்படி தான் பண்ணுவேன். நீ மட்டும் குழந்தை குட்டி நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வ, நான் வந்து பார்த்து பார்த்துட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கணுமா? என்றைக்காவது ஒரு வாட்டி என் வாழ்க்கையை நினச்சி நீ கவலைப்பட்டது உண்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ பாட்டி ஆக போகிற, அப்படி இருக்கிறன்னா எனக்கு வாரிசு கூட இல்லாமல் நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். சின்னத்த மனசில் இருக்கிற விஷயத்தெல்லாம் இப்போ தான் வந்து ஒன் பை ஒன்னாக வருது. அதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பழி வாங்குவீங்களா? ஆமாம், நான் எங்கள் அக்காவை பழி வாங்குவேன் அப்படின்னு சொன்னோன்னே போதும், கிருஷ்ணவேணி அம்மாவோட பொண்ணுன்னா அது நான் மட்டும்தான், நீ கிடையாது. நம்ம அம்மாவுக்கு நீ மட்டும் சொந்த கொண்டாடுறியே, இது எந்த வகையில் நியாயம்? அந்த குடும்பத்தோடையே நீ வந்து சவகாசம் வச்சுருக்க, உன் பொண்ணை வந்து அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது இவங்க மேலே என்ன தப்பு இருக்குது சொல்லு பார்ப்போம். உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? ரேவதியை உன்னால் பிரிக்க முடியுமா? முடியாதுல்ல. சின்னத்தை அதுக்குன்னு உங்கள் அக்காவையே நீங்கள் எதிர்த்து நிற்பீங்களா? ஆமாண்டா, எதிர்த்து நிற்பேன்டா. இப்போ என்னங்கிற அத்தை, இனிமேட் நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே வந்து அவனோட வேலை தான், நம்ம தான் வந்து நம்பி போய் ஏமாந்துட்டோம். இனிமேட்டு என்னால் அந்த வீட்டுக்குள்ளேயே போக முடியாதே. இப்போ ஆல்ரெடி என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு தெரில. எங்கள் அக்கா மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்காங்கன்னா சதி செய்யக்கூட ஆள் இல்லையே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி யோசிக்கிறப்ப இன்னொரு வாட்டி நீ அந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் அவ்வளோதான். எனக்கு துர்காவும் ஒன்று தான், துர்காவோட ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்காக போனான். ஆனால் நீ என்கிட்ட முன்னாடியே சிவனாண்டியை தான் நான் புருஷனாக வந்து ஏற்றுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தா உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வச்சுருப்பேன். ஆனால் என் குடும்பத்தை பார்த்து நீ பொறாமப்படுற, நம்ம குடும்பத்தை பார்த்து நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, இது எல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது. அதுக்குன்னு இவ்வளோ பெரிய சதிகளாக செய்வியா? ஆமாம், சதி தான் செஞ்சோம், இதில் என்ன தப்பு இருக்குது? விளையாட்டுன்னா முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். நேர்மையாலாம் நான் என்னாலலாம் வந்து இருக்கவே முடியாது. இப்படி தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். இன்னும் உனக்கு தெரியாது, ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன் நீ தாங்க மாட்டேன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்துடுறாங்க. வந்து நின்னோன்னே இது எல்லாம் இத்தனை நாளாக உனக்கு தெரியாமல் தான் இருந்துச்சு.
என்னைக்கு அவன் உன் வீட்டுக்குள்ளே வந்தானோ அன்னிலேருந்து இதே வேலையாக தான் அவன் இருக்கான். அவன் எங்களை மாட்டி விடணும்னு இன்றைக்கி நடந்துருச்சுன்னு என்ன ஹாப்பியாக இருக்கியா? நான் எதுவும் பேசலை, நான் மாட்டுக்கு அமைதியாக தான் இருக்கேன். இது எல்லாம் உன்னோட நாடகம் தானே எனக்கு தெரியும்டா. அப்படி இருக்கும்போது என்ன இப்போ மனசுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பியே, இந்த சந்தோஷம்லாம் எத்தனை நாளைக்கு? நிச்சயம் நாங்கள்லாம் வந்து தோண்டு போக மாட்டோம், உங்கள் எல்லாரையும் நாங்கள் உண்டுல்லன்னு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப காளியம்மா, இது எல்லாம் என் தங்கச்சியே எனக்கு எதிராக நீ செயல்பட்டாலும் அவளுக்கு உண்மையான அன்பு பாசம்னா என்னன்னு நான் காட்டி வளர்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நிச்சயம் என் தங்கச்சி என்னை தேடி வருவா. அன்னைக்கு தான் தெரிய போகுது யார் உண்மையான அன்பு பாசத்துக்கு சொந்தக்காரின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ அக்கா என்னை விட்டு போகாதக்கா, ஃபீலிங்காக இருக்குக்கா. என்னடி நடிக்கிறியா? இத்தனை நாளாக அவங்க பேச்சை கேட்டுட்டு நம்ம குடும்பத்துக்கு எல்லா சதி வேலையும் பண்ணிட்டு இப்போ என்னடி நான் உன்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கவலைப்படுற மாதிரி இருக்கியா? எனக்கு என்றைக்குமே ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், ஆனால் உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நான் நினச்சதே இல்லை. ஓ அப்படியா சின்னத்தை, அப்போனா நடந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். ஆனால் இது எல்லாம் உங்கள் சந்தோஷத்துக்காக பண்ணியிருக்கீங்க, ஈஸ்வரி அம்மா வருத்தப்படுறதுக்காக இல்லை. இப்படி ஒரு நாடகத்தை நான் பார்க்கவே இல்லை. கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் அக்கா அக்கான்னு சொல்கிறியே அப்படின்னு உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? அதுவும் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன்னு நாங்கள் சொன்னால் கூட நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனால் நீ பண்ணியிருக்க, இது இவங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. இன்னொரு வாட்டி அந்த பக்கம்லாம் வந்துடாதீங்க சரிங்களா? ஆனால் நீங்களே இருக்கிற இடம் இது நிரந்தரம் இல்லை, அந்த வீடு தான் நிரந்தரம்னு கூடிய சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு கார்த்தி வந்து தூளா வந்து பேசுகிறாங்க. ஏய் எங்கள் அக்காவையும் என்னையும் பிரிச்சுட்டல்ல, நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அத்தை இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. நமக்கு பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா நம்ம தான் வந்து தூரம் விலகணும், நம்ம மாட்டுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாப்புல. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் வாங்க இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி சொல்கிறப்ப இது எல்லாம் ஜீர்ணிக்க முடியாமல் நம்ம ஈஸ்வரி அம்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போவேணாம், கோயிலுக்கு வண்டி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பார்த்தியா எவ்வளோ மாசாக கம்பீரமாக இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால அவங்க ரொம்ப வந்து கஷ்டத்தில் வந்து இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரில. சொன்னனே, படித்து படித்து சொன்னனே, இதெல்லாம் வேணாம் வேணான்னு கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா மட்டும் கோச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. என்னத்த இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்கன்னு சந்திரா கேட்கும்போது இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருமா கண்டா, நீ தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்திருக்கணும்னு சிவனாண்டி வந்து கேட்குறாங்க. நீ பேசின விஷயத்தை கேட்டு தான் இங்கே இப்படியெல்லாம் நடந்திருக்கு.